தொற்று. அருந்ததி சென்னையில் உள்ள அவளது பள்ளித்தோழி ராகவியின் அழைப்புக்காக பதட்டத்துடன் காத்திருந்தாள். அவள் கோவையைச் சேர்ந்தவள். இருப்பினும் தற்போது கணவன் பிள்ளைகளுடன் இங்கிலாந்தில் வசித்து வருகின்றாள். இலண்டனில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அவளுடன் சில காலம் தங்குவதற்கு விசா பெற்று சென்றிருந்த அவளது அம்மா மனோன்மணி 2 வாரங்களுக்கு முன்புதான் சென்னை வந்திருந்தாள். 2 வாரங்களாகியும் மனோன்மணி இன்னும் கோவையில் உள்ள தனது வீட்டுக்கு செல்லாது சென்னையிலே விடுதியில் தங்க வேண்டிய நிர்பந்தத்துக்குள் ஆக்கப்பட்டிருந்தாள். இதற்கு காரணம் உலகம் முழுவதும் பரவியிருக்கின்ற கொரோனா வைரஸ் தான். நாடுகள் கொரோனா தொற்று பரவலை கட்டுப்படுத்த உடனடியாக எடுத்த நடவடிக்கையாக சர்வதேச மற்றும் உள்நாட்டு போக்குவரத்துக்களை நிறுத்தியமையை குறிப்பிடலாம். இதனால் பல்வேறு தேவைகள் கருதி வெளிநாடுகளுக்கும் உள்நாட்டுக்குள்ளேயும் பயணங்களை மேற்கொண்டவர்கள் ஆங்காங்கே காலவரையறையின்றி தங்க வேண்டிய நிலைக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தனர். அப்படி சிக்கிக்கொண்ட பல லட்சம் பேரில் மனோன்மணியும் ஒருவராக இருந்தார். அவள் மகளின் குடும்பத்துடன் தங்கியிருந்தமையினால் ஓரளவுக்கு ஆறுதலாக அவளுக்கு இருந்தது. ஆனால் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு தொழில் புரிய சென்று அங்கு ஒப்பந்த காலம் முடிவடைந்த நிலையில் ஆயிரக்கணக்கானவர்கள் தமது நாடுகளுக்கு திரும்ப முடியாது கடும் கஷ்டங்களை எதிர்நோக்கி வருகின்றார்கள். தமது சொந்த நாடுகளுக்கு திரும்புவதற்காக தம்மை பதிவு செய்துவிட்டு உண்ண உணவின்றி, தங்குவதற்கு வதிவிடங்களின்றி வீதிகளில் பூங்காக்களில் தங்கியிருக்கின்ற நிகழ்வுகளும் ஆங்காங்கே பதிவாகிக் கொண்டிருந்தன. ஊருக்கு கொண்டு செல்வதற்காக சேர்த்து வைத்திருந்த அவர்களது சிறிய சேமிப்புகள் கூட கரைந்து கொண்டிருந்தன. இவ்வாறு பலதரப்பட்ட இன்னல்களுடன் உலக முடக்கத்தில் சிக்குண்ட தமது குடிமக்களை சில மாதங்களின் பின்னர் மீட்க ஒவ்வொரு நாடுகளும் நடவடிக்கைகளை எடுத்திருந்தன. உலக நாடுகளில் கொரோனா காரணமாக தவித்த இந்தியர்களை வந்தே பாரத் திட்டத்தின் கீழ் அழைத்து வர இந்திய மத்திய அரசு சிறப்பு விமானங்களை இயக்கத் தொடங்கியிருந்தது. வெளிநாடுகளில் இருந்து வரக்கூடியவர்கள் PCR பரிசோதனை செய்யப்பட்டு 14 நாட்கள் தனிமைப்படுத்தல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு கொரோனா தொற்று ஏற்படவில்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்ட பின்னரே தமது வீடுகளுக்கு செல்ல முடியும் என்ற நிபந்தனையின் கீழ் வெளிநாடுகளில் இருந்து இந்தியர்கள் அழைத்து வரப்பட்டிருந்தனர். அவ்வாறு அழைத்து வரப்படுபவர்கள் அரசு அமைத்த கல்லூரிகளில் இலவசமாகவோ அல்லது விடுதிகளில் கட்டணம் செலுத்தியோ தங்க வைக்கப்பட்டு கொண்டிருந்தார்கள். மனோன்மணியின் விருப்பப்படி சென்னை பரங்குமலையில் உள்ள தனியார் விடுதியில் தங்க வைக்கப்படுவதற்கு அனுமதிக்கப்பட்டு PCR பரிசோதனைக்கும் உட்படுத்தப்பட்டிருந்தாள். அவளுக்கு கொரோனா தொற்று இல்லை என தெரிய வந்தது. இருப்பினும் மேலும் ஒரு வார காலம் தங்க வைக்கப்பட்டிருந்தாள். கொரோனா தொற்றுக்கு முன்பிருந்த பரபரப்பான சூழல் தற்போது விடுதிகளில் காணப்படவில்லை. தனிமைப்படுத்தலுக்காக விடுதி ஒதுக்கப்பட்டமையினால் ஆள் நடமாட்டமற்ற மயான அமைதிதான் அங்கு நிலவிக் கொண்டிருந்தது. தனிமையில் அவள் அங்கு தங்கியிருந்தாலும் மகள் எப்போதும் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டிருந்தாள்.
அருந்ததி கதைக்கும் போதெல்லாம் கொரோனா தொற்று இல்லை என்பது மனதுக்கு நிம்மதியாக இருந்தாலும் கொரோனா தொற்று இல்லாமல் இங்கு இருப்பது பயமாக இருக்கின்றது என மனோன்மணி புலம்பிக் கொண்டே இருந்தாள். இப்படியான ஒரு சூழ்நிலையில்தான் அருந்ததி காலையிலிருந்து தொலைபேசியில் பல தடவைகள் அம்மாவை அழைத்திருந்தாள். ஆனால் அம்மா பதிலளிக்கவில்லை. அம்மா வீட்டில் இருந்திருந்தால் வேலை நேரங்களில் பதிலளிக்க மாட்டாள். பின்னர் தானே தொடர்பை ஏற்படுத்தி கதைப்பாள் என்பது அவளுக்கு தெரியும். ஆனால் விடுதி அறையில் தங்கியிருப்பதனால் அம்மாவுக்கு வேலை எதுவும் இருக்காது. குளியல் அறையில் இருந்தால் கூட ஆக கூடுதலாக 1 மணி நேரம் தேவைப்படலாம். ஆனால் காலையிலிருந்து 4 மணி நேரமாக தொலைபேசியில் அம்மாவின் கைபேசிக்கு மட்டுமல்ல விடுதியின் தொலைபேசி இலக்கத்தினூடாகவும் முயற்சித்து விட்டாள். அம்மாவிடமிருந்து பதில் எதுவும் இல்லை. அதனால் அவள் கொஞ்சம் பதட்டமாகவே இருக்கின்றாள். தமிழகத்தில் இ-பாஸ் முறை காணப்படுவதால் சாதாரணமாக ஒரு மாவட்டத்தில் இருந்து இன்னொரு மாவட்டத்திற்கு சென்று வரக்கூடிய நிலையும் அங்கு காணப்படவில்லை. அதன் காரணமாக சென்னையில் உள்ள அவளது பள்ளி தோழியிடம் அம்மாவை நேரில் பார்த்து வரச் சொல்லிவிட்டு அவளது அழைப்புக்காக பதட்டத்துடன் காத்திருந்த வேளைதான் தோழி ராகவியின் அழைப்பும் வந்தது. சில மணி நேரங்கள் குழப்பமான மனநிலையுடன் காணப்பட்ட அவளுக்கு தோழியின் அழைப்பு வந்தது ஆறுதலாக இருந்தது. ஆனால் அந்த மனநிலை நீடிக்கவில்லை. தோழி சொன்ன செய்தியை அவள் எதிர்பார்க்கவே இல்லை. ராகவி விடுதிக்கு சென்று விடுதி உதவியாளர்களின் உதவியுடன் மனோன்மணியின் அறையை திறந்து பார்த்தபோது மனோன்மணி தூக்கில் தொங்கிக் கொண்டிருந்தாள். உயிர் பிரிந்து பல மணி நேரங்கள் ஆகியிருந்தன. காவல்துறையினர் தற்கொலைக்கான காரணம் குறித்து விசாரணையை தொடங்கியிருந்தனர். கொரோனா வைரஸ் தொற்று பரவல் மனிதர் மனங்களில் மன உளைச்சல்களின் தொற்றையும் ஏற்படுத்தியுள்ளது.